எல்லாம் வல்ல சிவபரம்பரையின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை எழில்ஞான பூஜையை தொடங்குகிறேன். தொடர்ந்து நாம் திருவிளையாடல் புராணத்தை மதுரையிலே ஆலவாயிலே அங்கே வீற்றிருக்கக்கூடிய சோமசுந்தர பெருமான் மக்களுக்கு எளிவந்த பிரானாக வந்து எளியவராக வந்து விளைவித்த பெருங்கருணை திறன்களை எல்லாம் உள்ளடக்கிய சிவஞானத்தை உணர்த்தக்கூடிய சிவனை நோக்கி செலுத்தக்கூடிய அப்படிப்பட்ட ஒப்பற்ற அந்த திருவிளையாடல் புராணம் அறுபத்தி நான்கு திருவிளையாடல்களையும் நாம் ஒவ்வொன்றாக படலம் படலமாக பார்த்து வருகிறோம். அந்த வகையிலே திருமண படலத்தை நாம் இப்பொழுது பார்த்து வருகிறோம். தடாதகை பிராட்டியாராக அம்பிகை அங்கே வந்து அவதரிக்க அவருக்கும் சோமசுந்தர கடவுளுக்கும் நிகழக்கூடிய அந்த திருமணத்தை, ஒப்பற்ற திருமணத்தை ஆண்டுதோறும் நாம் வந்து பார்த்து மகிழக்கூடிய அந்த திருமணம் நிகழ்ந்த முறைமையை நாம் வந்து பார்க்கிறோம். அந்த வகையிலே தடாதகை பிராட்டியார் பட்டத்து ராணியாக பட்டம் சூட்ட பிறகு ஆர்த்து எழுந்து மூன்று உலகிலும் உள்ள மன்னர்களை எல்லாம் வெல்ல வேண்டும் என்று சென்று இந்திரலோகம் சந்திரலோகம் என்று சொல்லி விண்ணுலகங்களை எல்லாம் வென்று இங்கே இந்திய திருநாட்டிலே உள்ள அனைத்து நாடுகளையும் வென்று அடிப்படுத்தி தானாக சரணடைந்தவர்களை எல்லாம் வரிகளை மட்டும் வாங்கி கொண்டு நேரடியாக கல் கை திருக்கையிலே போய் முற்றுகையிடுகிறார். அங்கே சிவகணங்கள் எல்லாம் போராடுகிறார்கள், அவர்களை எல்லாம் வீழ்த்தி விடுகிறார். வேறு வழி இல்லாமல் திருநந்தி தேவர் இதை சென்று சென்று பெருமானிடம் சொல்ல அவர் உரிய ஆடைகள் அணிமணிகள் ஆயுதங்களை எல்லாம் பூண்டு புன்முறுவலுடன் அந்த புலித்தோலை அரைக்கி அசைத்து அங்கே ஒரு அழகிய தோற்றம் காட்டி நிற்கும் பொழுது அம்மையார் பார்க்கிறார். அந்த மூன்றாவது தனம் அவருக்கு தோன்றியது, அங்கே மறைந்து விடுகிறது. உடனே நாணி தலை கவிழ்த்து விடுகிறார். அப்புறம் பெருமான் அவங்கள ஆசியருளி, நான் உன் நீ மதுரையிலிருந்து எப்பொழுது போருக்காக கிளம்பினாயோ அப்பொழுதே உன்னோடு தொடர்ந்து நான் இருந்து வருகிறேன். நீ மீள மதுரைக்கு செல், நான் வர எதிர்வரக்கூடிய சோமவாரத்தன்று உன்னை திருமணம் செய்து கொள்வோம் என்று சொல்லி அனுப்புகிறார். உடனே அம்பிகை தன்னுடைய பரிவாரங்களோடெல்லாம் சேர்ந்து மதுரையை அடைகிறாள். அது ஒரு பகுதியாகவும், பிறகு இந்த அழகிய மதுரை எழு இயற்கையாகவே புனிதமான புண்ணிய திருத்தலமான இயற்கையான அழகுடைய அந்த மதுரையை எப்படியெல்லாம் தூய்மை செய்து அங்கே வாழ்வோர்களெல்லாம் மிகவும் கழித்து அணிமணிகளை எல்லாம் அமைத்து பந்தல்கள் தோரணங்களை எல்லாம் கட்டி சிறப்பு செய்கிறார்கள் என்பதையெல்லாம் சென்ற இரண்டாவது பகுதியிலே இந்த திருமண படத்தில் ப படலத்தில் பார்த்தோம். இப்பொழுது திருமால் முதலியோர், திருமால் பிரம்மன் இந்திராதி தேவர்கள் முதலியோர் திருக்கையிலைக்கு ஏகி இங்கிருந்து பெருமானை அழைத்து செல்லும் பொருட்டு அங்கே திருக்கையிலேயே வந்து இறைவனை சந்திப்பதற்காக அந்த திருமண நாளுக்கு முன்னதாக வந்து அடைகிறார்கள். அந்த பகுதியிலிருந்து பார்த்து பெருமான் மதுரையை, அங்கே திருமணம் நடக்கக்கூடிய மதுரை நகரத்திற்கு சென்று சேர்ந்த வகையில் ஒரு பகுதியாக இதை நாம் இப்பொழுது பார்ப்போம்.
தடாதகை பிராட்டியார் மதுரைக்கு சென்ற பின்பு சிவபெருமான் போர்க்களத்தினின்றும் நீங்கி வெள்ளியங்கிரியை அடைந்து உயிர்களுக்கு போகத்தை அருள்கின்ற திருக்குறிப்போடு விற்றிருந்தார். ஏன்னா திருமணம் நிகழ்ந்தாதான் உயிர்களுக்கு போகங்கள் சிறப்பாக கிடைக்கும். அந்த திருக்குறிப்போடு அங்கே அமர்ந்திருக்கிறார். அதனை உணர்ந்த நந்தியம்பெருமான் சங்கு கண்ணனை முதலாக உடைய கணத்தலைவர்களை அழைத்து, சிவகணத்தலைவர்கள்லாம் இருக்கிறார்களே அவர்களையெல்லாம் அழைத்து, இந்திரன், பிரம்மான், பிரமன், திருமால், ருத்திரர் ஆகிய இவர்களை அழைத்து வருமாறு விடுத்தார். அவர்கள் ருத்திரர், திருமால், பிரம்மன் முதலாகிய பெருந்தேவர்களின் உலகங்களை அடைந்து சிவபெருமானது திருமண விழாவை கூறினர். அம்மூவரும் அச்செய்தியை கேட்டு மேன்மேல் எழுகின்ற பேரன்பு பின்னின்று தள்ள விரைந்து புறப்பட்டனர். பிரம்ம, ருத்ர, விஷ்ணு. காலாக்னி ருத்திரர், அட்ட வித்யேஸ்வரர், கூர்மாண்டேசர், சதருத்திரர், நூறு கோடி ருத்திரர், பவன், சருவன், ஈசானன், பசுபதி, வீமன், மகாதேவன், உக்கிரன், ருத்திரன் என்னும் அட்டமூர்த்திகள், ஆடகேஸ்வரர், நீலலோகித ருத்திரர், பதினோரு ருத்திரர், வீரபத்திரர், ஐயனார், அட்ட வைரவர், திருமால், பிரம்மன், இந்திரன் முதலிய அட்டதிக் பாலகர்கள், அஷ்ட வசுக்கள். அஷ்ட வசுக்கள் அஷ்ட வசுக்கள்னா யாருன்னா இவர்கள் வந்து காசிபருக்கும் திதிக்கும் பிறந்தவர்களாம். அந்த வசுக்கள் காற்றின் உருவமாக இயங்கக்கூடியவர்கள் தான் அந்த வசுக்கள்னு சொல்லுவாங்க. அட்ட வசுக்கள் நாற்பத்து ஒன்பது மருத்துவர், அச்சுனி தேவர் இருவர், பன்னிரண்டு சூரியர், சந்திரர் முதலிய தேவர்களும், வியாகிரபாதர், பதஞ்சலி, உபமன்யு, அகத்தியர், சனகாதி நால்வர், வாமதேவர், சுகர், வியாசர், நாரதர் முதலிய முனிவர்களும், ஏழு கன்னியர், சித்தர், வித்யாதரர், இயக்கர், கின்னரர், முனிவர், யோகியர், நாகர், உரகர், அரக்கர், அசுரர், பூதவேதாளர், கூலி, அரம்பையர் முதலியோரும் திருக்கைலாய மலையை அடைந்தனர். மிகவும் மகிழ்ச்சியான செய்தி இல்லையா எம்பெருமான்? ஏன்னா அம்பிகை நீண்ட நீங்கி கையிலே நீங்கி நீண்ட காலம் ஆகிவிட்டது. ஒரு திருமணம் அங்கே மதுரையிலே நிகழப்போகிறது. அதை வந்து பார்க்க வேண்டும் என்பதற்காக எல்லோரும் கைலையில் வந்து பெருமானை பார்த்து மீளவும் அவர் ஆணைப்படி மதுரைக்கு செல்லலாம் என்று இங்கே காண வருகிறார்கள் மகிழ்ச்சியோடு. காலங்களும் ஏழு கடல்களும் ஏழு நதிகளும் எட்டு திக்குகளும் எட்டு மலைகளும் எட்டு யானைகளும் ஏழு மேகங்களும் மின்னல்களும் ஐம்பெரும் பூதங்களும் சத்தகோடி மகாமந்திரங்களும் இருநூற்று இருபத்தி நான்கு புவனங்களும் முப்பத்தாறு தத்துவங்களும் ஐந்து கலைகளும் ஐம்பத்தோரு அட்சரங்களும், அட்சரங்கள்லாம் எழுத்துக்கள் எழுத்துக்களும் எண்பத்தோரு பதங்களும் நான்கு மறைகளும் இருபத்தெட்டு ஆகமங்களும் பல்வகை சமய நூல்களும் அறம் முதலிய நான்கு பொருள்களும் சரியை முதலிய நான்கு பதங்களும் அஷ்டமா சித்திகளும் புறப்பட்டு திருக்கைலாய மலையை அடைந்தன என்றால், இவர்களுக்கு அகிரணை பொருளாக இருந்தால் கூட வந்து சடப்பொருளாக இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் இயக்கக்கூடிய ஒவ்வொரு அதிபர் உண்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி நட்சத்திர பதங்களாக இருக்கட்டும், அந்த சுத்தமாயா தத்துவ ப பதங்கள் எல்லாம் இறைவன் வந்து பலவாறாக தேவர்கள்லாம் வீற்றிருக்கிறார்களோ அதை போல் எல்லா பொருள்களுக்கும் இப்போ எப்படி நான் வேதங்கள் நான்கு முனிவர்களாக வந்து வேதாரண்யத்தில் வழிபட்டதில்லை, அதுபோல் இருபத்தெட்டு ஆகமத்துக்கும் இருபது இருபது இருபத்தெட்டு முனிவர்கள், அதுபோல் எல்லாவற்றுக்கும் ஒரு அதிஷ்டித்த தெய்வம் என்று இயக்க தெய்வம் என்று உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டாம். அவர்கள் எல்லோரும் இங்கே திருக்கைலைக்கு வந்து விடுகிறார்கள். தேவர்கள் முதலிய யாவரும் கடல் போன்ற சேனைகளுடனே எண்ணிறந்த வாத்தியங்கள் முழங்க தங்கள் தங்கள் தேர் முதலிய ஊர்திகளின் மேல் தத்தம் மனைவியோரோடும் வான் வழியாக திருக்கைலாய மலையை வந்து அணுகி திருக்கோயிலின் புறத்தே ஹரஹர என்ற முழக்குடன் நின்றார்கள். ஒருங்கு கூடிய தேவர்களின் நெருக்கமர ஒதுக்கும் பொருட்டு திருநந்தி தேவர் பிரம்பு படையை வீசி அத்தேவர்களின் மணிமுடியில் தாக்கி விலக்கினார். எல்லாம் ஒழுங்குபடுத்துகிறார். அப்பொழுது அவர்கள் மணிமுடியில் நின்று சிதறிய மணிமு துகளினுள் மறைந்த கைலை மலையானது சூரிய மண்டலத்தில் அமாவாசையில் ஒடுங்கிய சந்திர மண்டலம் போல் தோற்று தோற்றம் அளித்ததுதான். ஒரே சூரிய மண்டலத்தில் அமாவாசையில் ஒடுங்கிய சந்திர மண்டலம் போல தோற்றம் அளித்ததுதான். தேவர்கள் யாவரும் திருவாயிலின் புறத்தே நிற்க நந்தியம்பெருமான் அங்கு உள்ளே சென்று சிவபெருமான் திருவடிகளை வணங்கி பெருமானிடம் விண்ணப்பிக்கிறார். ஐயனே, தேவர்கள் அனைவரும் வந்திருக்கிறார்கள் என்று கூற பெருமான் என்ன சொல்றாரு? ஆயின் இங்கே அழைப்பாய், இங்கு அழைப்பாயின்னு சொல்றாரு என்று சிவபெருமான் கட்டளையிட்டார். திருநந்தி தேவர் வந்து அவர்களை அழைத்து அவரவர் தகுதியை அறிந்து பிறப்பங்கோலால் குறித்து செலுத்த சிவபெருமான் திருவடி தாமரை மலர்களை தங்கள் முடிகள் சூடுமாறு முற்பட்டு முற்பட்டு வந்து வணங்கினார்கள். சிவபெருமான் தமது திருவடியில் வணங்கி துதிக்கின்றவர்களில் அவரவர் தகுதிக்கேற்ப சிலருக்கு தன் திருவாயால் வார்த்தை நல்கியும், சிலருக்கு அருளோடு கூடிய புன்னகை புரிந்தும், சிலருக்கு திருநோக்கு அருளியும், சிலருக்கு திருமுடியினை அசைத்தும் திரு அருள் பாலித்தார். யாராவது குருவை போய் பார்க்க சென்றால் ஆயிரம் பேர் சென்றால் ஆயிரம் பேரிடமும் குரு பேச முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மிகவும் அறிமுகம் உள்ள ஒரு தகுதி வாய்ந்த ஒரு நெருக்கத்தில் உள்ள ஒரு இருபது பேரிடம் அதிகபட்சமாக பேசுவார்கள். ஓர் இருவரை பார்த்தால் ஓரிரு வார்த்தை பேசுவார், மற்றவர்களை பார்த்து புன்னகைப்பார், அர்த்தத்தோடு வந்து புன்னகைப்பார். அதுவே பெரிய ஆசி. இந்த நோக்கு இருக்கு இல்லையா, அதே ஒரு பெரிய ஆசி என்று நாம் வந்து வர வேண்டும். நம்மோடு பேசவில்லையே, நம்மை அழைக்கவில்லையே, நம்ம மீது தனி கவனம் செலுத்தவில்லை என்ற எண்ணங்கள்லாம் கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பிறகு சிவபெருமான் அங்கு அங்கு நின்று எழுந்து அங்கிருந்து எழுந்து திருமண கோலம் கொள்ளும் பொருட்டு ஒரு திருமண்டபத்துக்குள்ளே எழுந்தருளினார். அப்பொழுது சிவபெருமானுடைய திருவுள குறிப்பை அறிந்த அழகைப்பதியின் தலைவனாகிய குபேரன் நண்பர்களை செய்திருக்கிறார் இல்லையா, தனது தவத்திற்கு பயன் கிட்டியது போல மெய்யன்போடு அம்மண்டபத்திற்கு சென்று வேதங்களும் திருமால் பிரம்மன் என்னும் இருவரும் முனிவர்களும் தீண்டுதற்கரிய திருமேனியை தன் கைகளால் தீண்டி திருமண கோலம் செய்யலானான். அழகிய ஆடையை முன்புறத்தில் கொ கொய்சகமாகவும், கொசவம்னு கொசவம்னு சொல்லுவாங்க பெண்கள்லாம், இங்கே கொசவம்னு கொச்சையை சொல்லுவாங்க, கொய்சவம் என்று கொய்சகம் என்று பேர், கொய் சகம் என்று அதற்கு பேர்.
கொய் கொய் சகம்னா அடுக்கடுக்காக மடித்து செரு செருகுவது அதுக்கு பேர். கொய் சகமாகவும் பின்புறத்தில் கோவணமாகவும் சாத்தி அதன் மேல் இரட்டை அரைஞானை பட்டிகையோடு இருக்கினான். சிகையை கொண்டையாக புனைந்தான். கற்பக மலரை அக்கொண்டையில் சூட்டினான். திருவெண்ணீர் அணிந்த திருமேனியில் சந்தனத்தோடு கத்தூரியும் பனிநீரும் கலந்து பூசினான். சங்க குழைகள் அணிந்த திருச்செவிகளிலும் இரண்டு சூரியர்கள் குடிபுகுந்து இருந்தார் போல் விளங்கும் சுருண்ட பொற்றோடும் பொற்குண்டலமும் தோற் தோற்புறத்திலே அசைந்தாட தரித்தான். கரிய திருமுழற்றின் முழுமதியை கோவை செய்தார் போல் வைர க கண்டிகையை அணிந்தான். ஆமாம், திருமுழற்றின் மேலே ஒரு நிலா ஒளி வீசக்கூடிய நிலாவை கோவை செய்தது போல மறைச்சி, ஆமாம், வைரக்கண்டிகையை அணிந்தான். முன்னூல் புரளும் அகண்ட திருமார்பின்கண் திருமுடியிலுள்ள திங்கள் அமுதை திங்கள் அமுதை மொழி பொழிவது போல ஒளி வீசும் முத்து மாலையை சாத்தினான். முத்து மாலையை சாத்தினா அது எப்படி இங்கே இருக்கிற சந்திரன் ஒளி வீசுதோ பெரிய அப்படி ஒளி வீசக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. இருளினை ஓட்டும் மாணிக்க மாலையை முத்து மாலைகளின் நடுவில் திருப்பாற்கடலில் முளைத்தெழுந்த இளங்கதிரவனைப் போல விளங்க தரித்து அழகு செய்தான். நான்கு திருத்தோள்களில் பட்டிகைகளை தரித்தான். அத்தோள்களில் அங்கதம் என்னும் தோல் அணிகளை புனைந்தான். யானைத்தோலை அகற்றி அழகிய மேலாடையை சாத்தினான். மந்திர வடிவமான பவித்திரத்தை எடுத்து விரலில் அணிவித்தான். உடுத்த கோவணத்தின் மேல் பொன்னாடையை அணி அணிவித்தான். அதன் மேல் ஐந்து தலை பாம்பு தொங்குவது போல ஒளி வீசும் மாணிக்கத்தலை கொடுக்கு இருபுறமும் தொங்க விட்டான். பூமாலைகளை திருத்தோள்களில் சாத்தினான். திருவடிகளில் சிலம்பையும் வீரக்கழலையும் சேர்த்து கட்டினான். இவ்வாறு பெருநிதி தலைவனாகிய குபேரன் சிவபெருமானுக்கு திருமண கோலம் செய்து அருந்தவ பயனை அடைந்தான். இது என்ன பிறர்க்கரிய பேர் இல்லையா? அவர்களெல்லாம் தொடவும் முடியாதது, யாராலையும் எந்த உயிராலையும் முடியாதது. அந்த குபேரனுக்கு அப்படி ஒரு நண்பர்களை செய்திருக்காருன்னா எவ்வளவு பெரிய ஒரு பணி அவனுக்கு. திருமால், பிரம்மன், இந்திரன் முதலான பெரிய தேவர்க்கும் மற்ற யாவர்க்கும் கடைக்கண் நோக்கத்தால் எல்லா மங்களத்தையும் அளிக்க வல்ல சிவபெருமான் தாமும் ஒரு மங்கள கோலம் கொண்டருளி எல்லா மங்களத்தையும் உலகத்திற்கெல்லாம் அருளக்கூடியவர், பிஷாந்தியா இருக்கக்கூடியவர், எதையும் விரும்பாதவர். இப்போ ஒரு காரியத்தின் பொருட்டு ஒரு மங்கள நிகழ்வை பொருட்டு தான் அந்த திருக்கோலம் வந்து சொல்றார். தாமும் ஒரு மங்கள கோலம் கொண்டருளி குண்டோதரன் முதுகின் மேல் தமது திருவடியை வைத்து எதிரே வந்த பெரிய ரிஷபத்தின் மீது எழுந்தருளினார். அப்பொழுது தேவர்கள் மலர் மாறி பொழிந்து தேவதுந்துபி ஐந்தனையும் முழக்கிச் சூழ்ந்தனர். அரக்கர்களும் இயக்கர்களும் பூதர்களும் வந்து மங்கள இயங்களை இசைத்தனர். அரக்கர்கள் எல்லாம் கலந்து கொண்டிருக்கிறார்கள் பாருன்னா, அவர்களும் சிவ வழிபாடு செய்து சிவதவம் செய்து தான் இப்போ இருக்கக்கூடிய முட்டாள்கள் போல கிடையாது.
கடவுள் வந்து வெளிப்படையாக வந்து தெரியாமல் வணங்கி கொண்டு வெளிப்படையாக இல்லை என்று சொல்லக்கூடிய இடி மக்கள் போலெல்லாம் கிடையாது. பாருங்க, அவர்களும் வந்து தவம் செய்ததால் அரக்கன்ல எவனாவது கடவுள் இல்லைன்னு சொல்லியிருக்கிறானா? தானாக சொல்லியிருக்கானா? முப்புராசுரர்களுக்கு இறைவனோட திருவருளால் கடவுள் வழிபாட்டிலேருந்து அவனை அழிக்கணும், அழிக்க வேண்டும் என்று விளக்கப்பட்டார்களே தவிர அரக்கர்களோ அவுணர்களோ எவரும் வந்து கடவுள் இல்லைன்னே சொன்னதில்லை. அவ்வளவு வரங்களை அவங்க வாங்கியிருக்கிறாங்க. இன்றைக்கும் அதை செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்பொழுது தேவர்கள் மலர் மாறி பொழிந்து தேவ துந்துபிகை ஐந்தினையும் முழு முழக்கிச் சூழ்ந்தனர். அரக்கர்களும் இயக்கர்களும் பூதர்களும் வந்து மங்கள இயங்களை இசைக்கருவிகளை இசைத்தனர். வித்யாதரர் தாளம் போட்டு ஆட்டுவிக்க தேவ மகளிர் பூங்கொம்பர் போல் அசைந்து ஆடினர். ஆயிரம் தலைகளையும் இரண்டாயிரம் தோள்களையும் உடைய பானுகம்பன் தன் ஆயிரம் வாய்கள் தோறும் ஆயிரம் சங்குகளை வைத்து இரண்டாயிரம் கைகளாலும் பிடித்து ஆயிரம் சிங்கங்கள் வாய் திறந்து ஒலித்தார் போல் ஊதினான். சிவபூஜையை இடைவிடாது செய்து இறைவன் திருவருள் பெற்ற வாணாசுரன் தாளத்துக்கு பொருந்த தன் ஆயிரம் கைகளினால் பெரிய கடல் ஒளியும் கீழ்ப்படுமாறு தொம் என்று மோதி குடமுழாவின் ஒலியை எழுப்பினான். முனிவர்கள் கூப்பிய கரங்களுடன் கூறும் வாழ்த்து மொழிகளுடன் ஒருபால் துதி துதித்து சென்றனர். கணநாதர்கள் கண்களில் ஆனந்த கண்ணீர் சொரிய கை கொட்டி ஆடி பாடி துதித்து ஒருபால் சென்றனர். இந்திரன் மணிகள் பதித்த காளாஞ்சியை கையில் ஏந்தி கொண்டு ஒருபால் சென்றான். ஈசானன் வெற்றிலையையும் வாசனை பொருட்களையும் கொண்டு விளங்கும் பொன்னாலாகிய அடைப்பையை தாங்கி ஒருபால் சென்றான். வாயுதேவன் ஆலவட்டம் வீசி ஒருபால் வந்தான். அக்னி தேவன் தூபத்தை தந்து ஒருபால் வந்தான். வருணதேவன் பொற்பூந்தட்டை கையில் ஏந்தி ஒருபால் வந்தான். நிருதி கண்ணாடியை எதிரே ஏந்தி வந்தான். குபேரன் அடிக்கடி அளவற்ற பொருளை வாரி வாரி வீசி கொண்டு வந்தான். யமன் பெருங்கூட்டத்தை விலக்கி கொண்டு வந்தான். ஆதிசேடன் ரத்தின தீபங்களை ஏந்தி வந்தான். வேத புருஷன் இறைவன் திருவடியை தன் முடியின் மேல் சுமந்து பின்புறமாகவே வந்தான். கங்கை காவிரி முதலிய ஒன்பது புண்ணிய தீர்த்தங்களாகிய மகளிர் வெண்சாமர்களை புரட்டி வீசி வந்தனர். வெள்ளிய பிறைக்கிற்றை போன்ற ஒளி பொருந்திய பற்களையும் கரிய உடலையும் குழிந்த கண்களையும் சிவந்த தலைமயிரையும் சங்க குண்டலங்களையும் உடைய குண்டோதரன் சந்திரவட்ட கொடியினை தாங்கி வந்தான். இடிக்கொடி, அன்னக்கொடி, கருடக்கொடி முதலான கொடிகள் புடைசூழ ரிஷபக்கொடி அக்கொடிகளுக்கெல்லாம் அரசராய் அசைந்து ஆடியது. முத்தலை சூளைப்படையை பதினெட்டு படை கலன்களும் சூழ்ந்து சேவித்து வர, அந்த முத்தலை சூழத்தை பதினெட்டு படைக்கலங்கள் வந்து சேவித்து வருகின்றன. சேவித்து வர பெரும் வயிறுடைய ஒரு பெரும் பூதமானது அதனை கையில் ஏந்தி முச்சுடர்களும் உதிக்கப்பெற்ற ஒரு மலை நடந்ததை போல் ஒரு பால் நடந்து வந்தது, ஒரு பால் வந்தது.
புஷ்பதந்தன் நான்கு வேதங்களின் பொருளை திரட்டி கூறினார் போல் வடமொழி பாடல்களை கூறி துதித்து கொண்டு எதிரே வந்தான். ஆலால சுந்தரர் திருவெண்ணிற்றோடு திருப்பள்ளி தாமத்தையும் ஏந்தி வந்தார். நான்முகன் வலப்பக்கத்திலும் திருமால் இடப்பக்கத்திலும் கைகளை கூப்பி துதித்து சூழ்ந்து சூழவர சிவபெருமான் வெள்ளி மாலையோடும் எழுந்து வந்த வந்தார் போல் ரிஷபத்தின் மேல் எழுந்தருளி வளமிக்க மதுரை மாநகரின் புறத்தே வந்து அணைகிறார்கள். எல்லோரும் இங்கே வந்துடுறார். திருச்சின்ன ஒலியை கேட்ட மங்கையர்க்கு அரசியாகிய தடாதகை பிராட்டியாரின் சுமதி முதலிய அமைச்சர்களும் சேனாதிபதிகளும் பிறநாட்டு அரசர்களும் மற்றையோரும் கூடி நகர மதில் வாயிலின்கண் சென்று கண்ணுக்கினிய கோலங்கொண்டுள்ள சிவபெருமானை தரிசித்து எதிர்கொண்டு வணங்கினார்கள். சிவபெருமான் தேவலோகத்தை காட்டிலும் சிறப்புற்ற மதில் சூழ்ந்த மதுரை மாநகரத்தின் முதல் பெரும் கோபுர வாயிலை கடந்து அகிர்புகை தவழ் தவ தவழும் மாளிகைகளை உடைய வீதியில் வலமாக எழுந்தருளி வந்தார். தோழிகள் கூட்டம் சூழ தமிழ்நாடு முதலிய பதினெட்டு நாட்டிலும் உள்ள மாதர்களும் தேவ மகளிரும் முல்லை தாமரை அல்லி நீலோற்பழம் குமிழ் கோங்கு காந்தல் அசோகமாகிய இவை மணங்கமழ மலர்ந்த நந்தனவனம் போல் ஒரு சேர சிவபெருமானை காண நெருங்கி சூழ்ந்தார்கள். எங்களை நீங்கள் கைவிடுகின்றீர்களோ என்று முறையிடுதல் போல சோறுகின்ற மேகலையும் வளைகளும் ஒலிக்கவும் நாணமும் மடமும் உங்கள் உடைந்த மனவெளியினை வழியாக கொண்டு உங்களை விட்டு ஐயோ ஓடிவிடும், அதனை சொன்னோம் சொன்னோம் என்று தங்களை காலை பிடித்து தடுப்பன போல சிலம்புகள் ஒலிக்கவும். இதெல்லாம் ஓமையாக சொல்கிறார். எல்லாம் வந்து அந்த அளவுக்கு இவரை பார்த்து கவர்ச்சியில் எல்லோரும் மயங்குகிறார்கள் என்று அம்மாதர்கள் சென்றார்கள். தாமரைக்காடு பூத்தார் போல அருட்பெருங்கடலாகிய சிவபெருமானின் திருவடி முதல் திரு திருவடி முதல் திருமுடி வரையில் பெண்கள் தங்கள் கண்களாகிய குவளை மலர்களை சூட்டி செந்தாமரை மலர்களை தமது கூந்தலின் மேலே அணிந்து கொள்வாரைப் போல வளையலை அணிந்து தம் கைகளை தலைமிசை குவித்து சிவபெருமானை நோக்கி துதிமொழிகள் போல பின்வருவனவற்றை கூறலாயினர். பாதாதிகேசம் பாதத்திலிருந்து திருமுடி வரையிலும் பார்த்து வியந்து கையை அஞ்சலி கூப்பி பெண்கள் எல்லாம் வணங்கி இப்படியெல்லாம் பேசுறாங்களாம். என்ன சொல்றாங்க? நங்கையை கூட என்ன தவம் செய்தவனோ என்பார் சிலர். இம்மதுரை மாநகரம் செய்த தவம்தான் யாதோ என்பார் சிலர். இங்கு இவர்களின் திருமணத்தை காண்பதற்கு நாம் என்ன தவம் செய்தோமோ என்பார் சிலர். மலையத்துவச பாண்டியன் முன்னாளில் வருந்தி தவ பயனாக பெற்ற தன் மகளின் திருமணத்தை காணுவதற்கு தவம் செய்தலனே என்பார் சிலர். பிராட்டியாரின் அழகுக்கேற்ற பேரழகுடையன் இத்தோன்றல் என்பார் சிலர். மதுரை மாநகருக்கு மன்னன் இப்பேரழகனே அல்லாமல் மற்ற யாரும் இல்லை என்பார் சிலர். நங்கை தன் நலனுக்கேற்ற நம்பியை தேடி பெற்றதற்கு சுமதியின் திறமையே காரணம் என்பார் சிலர். அமைச்சராக இருக்காரு அந்த சுமதி.
எல்லாம் நங்கை செய்த தவப்பேரே என்பார் சிலர். காஞ்சனமாலை நம் பிராட்டியாரை மகளாக பெறுவதற்கு செய்த தவமல்லால் இங்கு இந்த நம்பியை மருமகனாக பெறுவதற்கு என்ன தவத்தை உடையாளோ என்று என்று அதிசயிப்பார் சிலர். மணமகன் கோலத்தில் எழுந்தருளிய சிவபெருமானை கண்ட மங்கையர்கள் தம் வசம் இழந்தனர், தம் வசத்தை இழந்துடுறாங்க. சிலர் அணிந்திருந்த அழகிய ஆடையை நெகிழச் செய்து பின் ஒழுங்கு செய்து உடுப்பர். சிலர் பூசிய சாந்தினை உதிர்ப்பர். சிலர் நாணம் மிகுந்தவர்களைப் போல தலைகுனிவர். சிலர் முடிந்த கூந்தலை அவிழ்த்து வாரி சேர்த்து பின்னும் முடிப்பர். சிலர் மாந்தளிர் போன்ற தங்கள் உடல்களில் மன்மதனுடைய கணைகள் தைக்க ஆவி சோர்வர். சிலர் மெல்லிய மலர்கள் மாறனின், மாறன்னா மன்மதன் தான், வில்லின் நாணினை அடுத்ததும் கணைகளாக மாறி வந்து தைப்பன. இது என்ன அதிசயம் என்பர். சிலர் கூந்தலில் அணிந்த நீலோற்பழ மாலையையும் முல்லை மாலையையும் வெறுத்து நீங்குவர் நீக்குவர். சிலர் காமனின் கணைகளால் அடிபட்டு கலங்கிய மயக்கத்தால் கண்களும் பற்களும் முகங்களும் அவ்வேலின் கணைகள் என்று கருதி ஒருவர் முகத்தை ஒருவர் பாராமல் கவிழ்ந்த தலையோடு செல்வர். சிலர் பசிய பொன் போன்ற தங்கள் மேனியில் பற்றிய பசப்பு நிறத்தை அறியாதவராய் விடையின் மேல் வீற்றிருந்தருளும் சிவபெருமான் நமது உள்ளத்திலும் வந்து பொருந்துதல் பெற்றோம். இது என்ன மாயம் பெண்களே, மாயம் பெண்களே, அச்சிவபெருமானது நீண்ட சடையில் உள்ள கொன்றை மலர் நம் உடம்பில் தோன்றும், இது அன்றோ பாருங்கள் என்று பசப்பினை குறித்து காட்டி கூறுவீர்கள். பசலை நோயினா பச்சையாக படரக்கூடியதை அந்த கொன்றை தாண்டி இதுன்னு பேசுகிறார். சிலர் செந்நெருப்பானது சந்திரன் என்ற பெயரோடு தோன்றி நம்மை சுடுவது யாது காரணம் என்பர். சிலர் சிவபெருமானது முடியின் கண்ணும் இது கிடந்ததே என்பர். சிலர் அப்பெருமானுக்கு வெப்பம் இல்லையோ என ஐயுறுவர். அம்மொழிகளை கேட்ட சிலர் இல்லை இல்லை, அவ்வெப்பத்தை தணிக்கும் பொருட்டே அவர் தம் முடி திருமுடியில் கங்கை நீரையும் தாங்கியுள்ளார், அதனை பாருங்கள் என்பார். கொலை தொழில் புரியும் வேல் போன்ற கண்களை உடைய மகளிர் சிவபெருமான் பவனி வரும் திருக்கோலத்தைக் கண்டு ஆடையோடு நாணினையும் இழந்து உள்ளத்தோடு திறமும் வேறுபட்டு உலையிலிட்ட மெழுகு உருகி ஓடுவது போல் உள்ளம் உருகி கண்ணீர் மல்கியவராய் சிவபெருமானின் மெய்யன்பர்களைப் போல் நின்றார்களாம். சிவபெருமானை பார்த்தா மெய்யன்பர்கள் எப்படி குழைவார்களோ அப்படி வந்து இந்த பெண்கள்லாம் நிலை ஒளிந்து தம் வசம் இழந்து நிற்கிறார்கள் என்று சொல்கிறார். நண்பினருக்கு வறுமை வந்துற்ற காலத்து அந்த நண்பரை விட்டு விலகும் நன்றி கொன்ற மக்களைப் போல. பாருங்க, நண்பருக்கு வந்து வறுமை விட்டுறோன்னா அவர்களை விட்டு விலகக்கூடிய நன்றி கொண்ட மக்களைப் போல அம்மலர்கள் மகளிர் கையில் அணிந்திருந்த தொடியும் வளைகள் வளையலும் இடையில் தரித்த மேகலையும் சோர்ந்து விலகின. ஆனால் அந்த தொடினா இப்போ பிள்ளைகள் ஆண்கள்லாம் போட்டுக்கிறாங்கல்ல, அப்படி எடுத்துக்கொள்ளலாம். வளையல்னு பொதுவாக இது தொடி வளையல்னு இரண்டையும் குறித்ததால் ஒரு பட்டையாக இதில் பண்ணிக்கிறாங்கல்ல, தங்கத்தில் செய்து பிள்ளைகள்லாம் போட்டுக்கொள்கிறார்கள், அதை போல் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அவர்கள் கால்களில் அணிந்திருந்த சிலம்புகள் மட்டும் வறுமை காலத்தும் விட்டு பிரியாத நன்றி மிகுந்த மக்களைப் போல் கால்களில் அணிந்தபடியே கிடந்தன. எவ்வளவு ஓமைகள், என்ன தமிழ் அப்பா.
அப்பொழுது உதிர்ந்த பூக்களை உடைய கொம்பு போன்று அம்மகளிர் காட்சியளித்தனர். இப்படிப்பட்ட ஒரு செந்தமிழ் இவர் வழியாக, பரஞ்சோதி முனிவர் வழியாக வருவதற்கு பெருமானை திருவுளம் பற்றி தான் இப்படி வெளிப்படுத்தியிருக்கிறார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா தலைமை ஏற்று, சங்க தலைமை ஏற்று செம்ம செந்தமிழ் வந்து பெருமானே வளர்த்த நகரம் அல்லவா. சிவபெருமானுடைய புன்னையா புன்னகையாகிய மலர் திரிபுரத்தையும் கண்ணாகிய மலர் மன்மதன் உடலையும் எரி எரித்தன அல்லவா. ஆ கெட்டேனே, இப்புன்னகையும் பார்வையும் எளியனது உடலாகிய புறத்தையும் சுடாமல் வீண்போமோ என்று கூறினாள் ஒருத்தி. தன் கண்களுக்கு உருவெளியாய் காணப்படும் மணவாள கோலமுடைய சிவபெருமானை தழுவ வேண்டும் என்ற பெரு விருப்பம் கொண்ட பெண்ணொருத்தி தன் கருத்து நிறைவேறாததைக் கண்டு தன் மெல்லிய இடையைப் போல உடலும் மெலிய பெற்றாள். ஒரு பெண் மற்றைய பெண்களை பார்த்து, தையன்மீர் தையல்களை பெண்களே, கொன்றை மாலையை அணிந்த சடையுடைய சிவபெருமானின் கண்டம் கருத்திருப்பதற்கு காரணம் தெரியுமா? முன்னொரு காலத்தில் தேவர்கள் உய்யும் பொருட்டு கொடிய விடத்தினை உண்டதால் கருத்ததே அன்று. அதிலுள்ள கருமை தமது உள்ளம் காரிரும்பே என்பதை காட்டும் பொருட்டே அங்கனம் கருத்து விளங்குகிறது என்றால், நம்ம மேலே இறக்கம் கொள்ள மாட்டேங்கிறார்கள், அதனால அது காரிரும்பு அவருடைய உள்ளம் என்பது போல கருமை அங்கே வருகிறது, அது விஷத்தையால் வந்த கரை அல்ல என்று ஒரு பெண்ணை மாற்றி ஒரு கருத்தை சொல்றார். விகற்பம். ஒருத்தி என்னுடைய மனம் தூதாக சிவபெருமானிடத்து சென்றது, அது ஏன் இன்னும் என்பால் மீண்டு வர காலம் தாழ்த்தது என்று துயரத்தோடு கூறினார். அதனை கேட்ட மற்றொருத்தி, ஆ கெட்டேன், என்னுடைய மனமும் தூதாக அவரிடம் சென்றதே என்று கூறினாள். அதனை கேட்ட அப்பெண், எனக்கு உரியவரிடத்து நீ காதல் வைத்தது என்ன என கண்கள் சிவக்க கூறினாள். மற்றொருத்தியும் அவளோடு கண்கள் சிவக்க பூசலிட்டாள். ஒரு பெண் சிவபெருமானை பார்த்து, நீர் எம்பால் திருநோக்கம் வைப்பது எற்றுக்கு, மாறனை எரித்தது போல் எம்மையும் சுடுகின்றதே, எரித்து அப்பொழுதே மன்மதனுக்கு உயிரளித்தீர், அதுபோல இன்றைக்கு எமது உயிரையும் இப்பொழுதே அளிப்பீரானால் உமக்கு உண்மையாகவே புகழ் ஏற்படும், இன்றைய பெண்பழி உண்டாகும் என்று கூறினாள். அப்படியே கிண்டல். பொற்கொடி போல் விளங்கிய ஒரு நங்கை சிவபெருமான் தன்னை கடைக்கணிக்காது செல்கின்றார் என கருதி அவருக்கு எதிரே வந்த ஒரு ஓவியனை பார்த்து, இங்கு செல்லும் குழகனை நீ எழுத தரிய வல்லையில் உனக்கு வேண்டுவற்றை அளிப்பேன். இவனை நீ வந்து அவன் சிவபெருமானுடைய ஓவியத்தை நீ எழுதி நீ எனக்கிட்ட கொடுத்துட்டீன்னா இப்படியே நான் வந்து உனக்கு வேண்டியவற்றை அளிப்பேன் என்று சொல்லி சொல்றார். அவன் அதற்கு யாவர் அவனை எழுத வல்லவர், ஒருவரும் இல்லை என்று பதில் கூறினான். அதனை கேட்டு அப்பெண் ஆவி சோர்ந்தாள். ஒருத்தி சிவபெருமானின் வலப்பக்கத்திலே வந்த பிரமனையும் இடப்பக்கத்திலே வந்த திருமாலையும் தேவர்கள் கூட்டத்தையும் மக்கள் கூட்டத்தையும் காணாதவளாய் மெய்யுணர்வுடைய ஞானியர் போல் பார்த்த பொருள் அனைத்தையும் மான்மழுவேந்திய சிவபெருமானின் திருவுருவமாகவே கண்டாள்.
சிவபெருமானை தாங்கிய ரிஷபமானது காற்றினும் கடிதாக விரைந்து முன்னே செல்ல இறைவனை முன்னே சென்று காண்பதற் பொருட்டு பின்தொடர்ந்து ஆசை கயிறானது கட்டு கட்டி இழுத்துச் செல்ல ஓடுகின்றவளாகிய ஒரு பெண் கொம்பினின்றும் உதிர்க்கின்ற மலர் போல் இடை நின்றும் நழுவி விழுந்த மேகலையானது தனது காலின் மேல் விழுந்து தடுக்க விலங்கோடு நடக்கும் ஒரு பெண்ணை ஒத்தாள். விலங்கு போட்டு ஒரு பெண் நடந்தால் எப்படி நடப்பா? காலில் மாட்டிக்கிட்டுது மேகலை. பிறைச்சந்திரனை அணிந்து ரிஷபத்தின் மேல் வருகின்ற பேரின்பமாகிய தேன்கடலை மாதர் அனைவரும் கண்களாகிய வாகையால் முகந்து குடித்து காமமாகிய வெள்ளத்தில் மூழ்கினர். அதனால் அவர்கள் ஆடைகள் சோர்வதையும் வளையல்கள் கழல்வதையும் பேரறிவு தம்மின்று நீங்குதலையும் உணராதவர்களாயினர். அழகிய மாளிகைகளின் மேல் நின்று சிவபெருமானை காணும் பெண்கள் தங்கள் கைகளை குவித்து அவரை நோக்கிய வண்ணமே நின்றனர். அப்பொழுது அவர்களுடைய மனமும் அவரிடம் குடிபோகச் சொல்லும் செயலும் இறக்க அவ்விடத்தில் மாட்சிமைப்பட சுதையால் செய்து வைத்த பாவைகளோடு வடிவு வேறுபாடு என்று அப்படியே நின்று விட்டார்களாம். பக்கத்தில் ப சுதைகள் பொம்மைகள்லாம் இருக்குல்ல, அதை போல பொம்மையாக அயர்ந்து போய் நின்று விட்டார்கள், எந்த அசையும் இல்லாமல். திரிபுரத்தையும் மன்மதனையும் சுட்டு எரித்த நெருப்பு இச்சிவபெருமானுடைய திருவுருவமே என்பதை சிறிதும் அறியாதவராய் இம்மங்கையர்கள் அவரை விரும்பி பார்த்து அணிகளும் உடலும் பொரிய பெறுகின்றார்கள். அப்படியே சூடு தாங்கல. அப்பெருமானின் திருமேனியை தழுவுவாராயின் அவர்கள் உயிர் என்ன பாடுபடுமோ. சிவபெருமான் அரச மாளிகையை அடைகிறார். இப்பொழுது கொடிகளில் நின்றும் மலர்ந்து சிந்திய மலர்களைப் போல பூங்குமுனையொத்த மகளிரெடுத்து நின்றும் சிந்திய மேகலையும் வளையல்களும் தொடிகளும் சுண்ணப்பொடியும் தேவர்கள் பொழிந்த மலர்களும் நந்தியம்பெருமான் கையிலுள்ள பிரம்பு தாக்குதலால் சிதறிய தேவர்களின் மகுடங்களில் நின்றும் உதிர்ந்த ரத்தினங்களும் கற்பகப்பூ மாலைகளும் வீதிகளில் குப்பை குப்பையாய் கிடந்தன. அந்தணர்கள் பொற்கலசத்தில் தருப்பை பொருட்களோடு கூடியிருக்கும் நீரில் அரசிலையை துழாவி தோய்த்து தெளித்தனர். அந்தணர் மனைவிமார்கள் இந்திரவில்லை வட்டமாக வைத்தாற்போல் ரத்தனங்களை வட்டமாக வைத்து இழைக்கப்பட்ட தட்டினை ஏந்தி முறைப்படி ஆழத்தி சுற்றினர். மகளிர் கொடி, முரசு, கண்ணாடி, பொற்குடம், மணி, தீபம், அங்குசம், சாமரை என்னும் எட்டு மங்கள பொருள்களை ஏந்தி வந்து காட்டினர். தேவ மகளிர் கற்பூர தீபத்தினை ஏந்தி இசைக்கருவிகள் முழங்க சிவபெருமானை மும்முறை வலம் வந்தனர். அப்பொழுது சிவபெருமான் அவர்கள் யாவருக்கும் கருணை செய்து அரச மாளிகையின் முன் சென்றருளினார். அந்தணர்கள் மங்கள வாழ்த்து கூற நந்தியம்பெருமானின் மலர்க்கரங்களை பிடித்து கொண்டு சிவபெருமான் ரிஷப வாகத்தின் வாகனத்தினின்று கீழே இறங்கினார். பிறகு திருமாலும் பிரம்மனும் இரு பக்கத்தும் வந்து நீட்டிய மலர்க்கரங்களை பற்றி கொண்டு வேதங்களாகிய பாதுகைகளின் மேலே சத்தினிபாதம் உற்றவருக்கு ஆணவாதி மலங்களை போக்கி பேரின்பத்தை அருளும் பொன் போன்ற தம் திருவடிகளை சாத்தி பாம்பின் தோலையொத்த மெல்லிய நடைப்பாவாடையை விரித்து அதன் மீது பரப்பிய காம்பு கலைந்த நறுமலர்களின் மலர்களில் கூட காம்பு கலைஞ்சு போட்டிருக்காங்க. தொகுதி திருவடிகளை நனைக்கவும் தேவர்கள் பூமாரி திருமுடியினை நனைக்கவும் நனைக்கவும் அரண்மனையிலே நூலிலே எழுந்தருளினார் என்பதோடு இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியிலே அந்த மண்டபம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது, திருமண மண்டபம், திருமண நிகழ்வுகளை எல்லாம் தொடர்ந்து பார்ப்போம் என்று கூறி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களும் பெண்களோ ஆண்களோ அவர்களுக்கு ஆக வேண்டிய ஒரு காலத்துக்குள் அந்த திருமணங்கள்லாம் நன்றாக மனமொத்த தம்பதிகளாக அமைந்து ஒருவருக்கு ஒருவர் அவர்களுக்கெல்லாம் எல்லா மங்களங்களும் விளைய வேண்டும் என்றும், இல்லத்தில் நிகழக்கூடிய அத்தனை மங்களம் விளைய மங்களங்களும் விளைய வேண்டும், துன்பங்கள்லாம் நீங்க வேண்டும் என்றும் இந்த நேரத்திலே சோமசுந்தர கடவுளை இறங்கி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.